பணம் எங்கேருந்து வந்துச்சு, அதுலேருந்து வந்துச்சு, இதுலேருந்து வந்துச்சுன்னு உதவி பண்ணுறவனையும் உதவி பண்ணாமல் ஆக்கி விட்டுருங்கடா. உன் வேலை என்ன? தெருவில் நின்று கத்துற வேலை, அதை மட்டும் பாரு. நீ எத்தனை பேத்துக்கு நீ உதவி பண்ணியிருக்க சொல்லு, உன் லிஸ்ட்டை காட்டு. வணக்கம்டா மாப்ள, தேனியிலேருந்து cool suresh, பூண்டு சுரேஷு. காலி பாலா தம்பி உதவி பண்ணிக்கிட்டு இருக்கான். அது எப்படி இருந்து வந்துச்சு? பணம் எங்கேருந்து வந்துச்சு? ஆ, இதுல இருந்து வந்துச்சு. ஆளு மண்டையும் பாரு. இந்த தமிழ்நாட்டுக்காரங்களே இப்படித்தாயா, ஒருத்தனை வளரவும் விட மாட்டாங்க, சாவும் விட மாட்டாங்க. அவன் பாடி பாவம் ஏழை மக்களுக்கு ஒரு ஆம்புலன்ஸு இல்லாதவங்களுக்கு ஒரு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. யூடியூப் கூட இல்லை, என்னைய மாதிரி யூடியூப் கூட இல்லை யாருக்கு? பாலாவுக்கு இல்லை. இந்த cool suresh நீ விளம்பரம் நடிக்கிறீங்களடா ரோலாய்ப்பல, அங்கே அங்கே முக்கில் போய் முக்கில் போய் தெருவில் நின்றுக்கிட்டு கத்துற அந்த படம் நல்லா இருக்கு. இவன் சொன்ன படம் பூரமே வழங்காத படமாக தான் இருக்கு. சித்திரவதை இவனையும் வச்சு ஆக்டிங் பண்ணுறாங்க. அதில் ம முடி வேற டோப்பா முடியா வந்துக்கிட்டு, இல்லை உன் விளம்பரத்துக்கு வந்து நாங்கள் ஊருக்கா கிடையாது, ரைட்டா? என் தம்பி பாலா தம்பி வந்து அப்படியே வந்து உதவி பண்ணி எல்லாத்துக்கும் நல்ல பேர் வாங்கணும், என்னத்தை கொண்டு போக போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் விஜய் டிவியில் சம்பாதிக்கிற பணம் அதை கொண்டு போய் உதவி பண்ணுறாரு. ஆனால் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி கட்டினா உனக்கு ஒரு நாளைக்கு மண்டையில் முடியல, கீழே கீழே வந்துட்டேன்னா போய் காசு கொடுத்து படுக்கிறதுக்கு உங்கள் அப்பா உங்கள் ஆத்தா சேர்த்து வச்சுருக்காங்க. ஏழை மக்களுக்கு நாங்கள் வந்து கீழே கீழே விழுந்தோம்னா அடி வாங்குற கிடந்தோம்னா பணம் இல்லாமல் ஒரு ஆஸ்பத்திரி கட்டி தராப்புல யார்? பாலா தம்பி. ம் உதவி பண்ணுறவனையும் உதவி பண்ணாமல் ஆக்கி விட்ருங்கடா. பணம் எங்கேருந்து வந்துச்சு, அதுலேருந்து வந்துச்சு, இதுலேருந்து வந்துச்சுன்னு உன் வேலை என்ன? தெருவில் நின்று கத்துற வேலை, அதை மட்டும் பாரு. நீ எத்தனை பேத்துக்கு உதவி நல்லா நொட்டி விட்ட? நீ எத்தனை பேத்துக்குடா நீ உதவி பண்ண? கூட சுரே சுரேஷு என் பேர் என்னடா, வாரமாடுற அசிங்கமாக வருது, cool suresh. எத்தனை பேத்துக்கு நீ உதவி பண்ணியிருக்க சொல்லு, உன் லிஸ்ட்டை காட்டு. யாருக்காச்சும் பண்ணியிருக்கியா? என் தம்பியை வயிறியாக்கும்டா பாலாவா? நாங்களாம் இருக்கும்டா. ஏழை மக்கள்கள் வந்து பாலா தம்பிக்கு கண்டிப்பாக இருப்போம். அதில் எவன் வந்தாலும் சரி, நீ இல்லை சொட்ட மாட்டா உன்னை போட்டுருண்டே யார்கிட்ட வந்துக்கிட்டே கழி உதவி பண்ணுறவனையும் கெடுத்து விட்டுக்கிட்டு இருக்காதா நீ? அது பாலா தம்பி உதவி பண்ணுறதுனால பக்கத்தில் இருக்கவன் ஒருத்தன் பார்த்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்கான், அது உனக்கு தெரியுமா? இதே மாதிரி தான் வராங்க, எங்கிட்ட இருந்ததே வராங்க தெரியல. இந்த cool suresh இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. இவருக்கு பணம் எங்கேருந்து வந்துச்சு? உன் குஞ்சுல இருந்து வந்துச்சு. அப்போ மொச்சு வாயில் வருதுலோ கண்டார ஒளி. போய் பொழப்ப பாருங்கடா. போய் போய் தெருவில் நின்று கத்துறா. ஒரு உதவி கூட யாருக்கும் செஞ்சதில்லை. போடான்ட்டு.